நூத்துக்கு நூறு சதவீதம் சக்கர நோய் வந்துருச்சு எல்லாருக்கும் யாருக்கா சக்கர நோய் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க இருக்கு அதான் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்துருச்சு சக்கர இருக்கிறவங்க எல்லாம் அரசு மருத்துவமனையில் மாத்திரம் வாங்கி சாப்பிட்றோம் வசதி இல்லாதவங்க வசதி படைச்சவங்க தனியார்ல வாங்கி சாப்பிட்றாங்க இப்போ அரசு மருத்துவமனைக்கு போனா வரிசையில் நிற்கணும் நோட்டு ஒன்று கையில் வச்சுக்கணும் புத்தகம் மாசம் மாசம் வாங்கணும் நீ சோறு திங்கிறியோ இல்லையோ மாத்திரையை சரியா திங்கலைன்னா சக்கரை குடிக்கிறோம் சக்கரை கூடிடும் ஆமா நியாய விளக்கடையில் வேணா குறைங்க இங்கே கூடும் அப்புறம் சக்கரை கூடுமே அப்படின்னு ஐயா அந்த மருந்து மாத்திரை கொடுக்குற சொல்றாங்க நான் என்ன கேட்குறேன் மருந்து மாத்திரை கொடுக்குறீங்கல்ல ஆறு மாதம் ஒரு வருஷம் நாலு வருஷத்துலேயாவது அந்த தீந்துடும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாப்பிட்டு முடிச்சிருங்கன்னு சொல்லுதா மருத்துவம் இல்லைங்களா சாகிற வரைக்கும் நீங்க சொல்கிறாங்க சாகிற வரைக்கும் திங்கிறதுக்கு எதுக்கு மருந்து மாத்திரை அப்போ என்ன திட்டம் அவங்களுடைய திட்டம் தெரியுமா இந்த மக்களை நோயாளியாகவே வச்சுக்கிறேன் ஒன்றும் நல்லா இருக்கவும் கூடாது செத்து போயிடவும் கூடாது இப்படி நோயாளியாவே வச்சு எவனோ ஒருத்தன் தயாரிக்கிற மருந்து மாத்திரை நம்ம தின்னுட்டு அதை மொண்டாட்டி உள்ள மஞ்ச இந்த மக்களை எல்லாம் கொள்றாங்கல்ல நியாயமா யாரு கேட்கறது சின்ன பிள்ளை கூட வந்துருச்சுங்க பச்சை பிள்ளை கூட சக்கரை நோய் வந்துருச்சு